அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, பிரபஞ்ச வசிய நாள், தேவதை வசிய நாள். நம்ம வாழ்க்கைய மேஜிக் போல மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய சக்தி வாய்ந்த நேரத்துல, அதாவது இன்னைக்கு சாயங்காலம் 4:44 இதுல 4 துண்டை மட்டும் எடுத்து நீங்க மறைச்சு வச்சாலே போதும். ஒரு சில மணி நேரத்திலேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்க வீட்ல பணம் கட்டுக்கட்டா சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உடனடியா உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரபஞ்ச வசிய நாள் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அது என்ன பிரபஞ்ச வசிய நாள்னு பாத்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒவ்வொரு மாசமும் நமக்கு ஒரு portal ஓபன் ஆகும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 4 4ங்கிற portal ஓபன் ஆயிருக்கு. இந்த மாதிரி portal ஓபன் ஆயிருக்கக்கூடிய சமயத்துல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில இந்த நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் உடனடியா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த மாதிரியான போர்ட்டலுக்கான பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரு எனக்கு நல்ல ஃபீட்பேக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில 4 4ங்கிற portal ஓபன் ஆயிருக்கக்கூடிய இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல இந்த 4 4ங்கிற portal இன்னைக்கு எப்படி ஓபன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள், பிரபஞ்ச வசிய நாள், மேஜிக் டேன்னு சொல்றோம். அந்த வகையில இன்னைக்கு தேதி 4, மாசமும் 4வது மாசம். இந்த நாள்ல இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 4ங்கிற நம்பர் ராகுவை குறிக்குது. அதே மாதிரி 4ஆம் தேதி 4வது மாசம், இதை ஆட் பண்ணா நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். இந்த 8ங்கிற நம்பர் சனி பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 2025, இதோட கூட்டுத்தொகை 9ங்கிற நம்பர் வரும். இது செவ்வாய் பகவானுக்கு உகந்த நம்பர். அந்த வகையில பார்க்கும்போது இந்த நாள் ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைஞ்ச ஒரு அபூர்வமான நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாளை தவற விடாம முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதுல 4 சொட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டாலே போதும்.
கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும், உங்க வீட்டுல 16 வகையான செல்வங்களும் சேரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இன்னொரு வீடியோல பிரபஞ்ச வசிய நாள்ல இன்னைக்கு சாயங்காலம் 4:44 இந்த வார்த்தைய மட்டும் நீங்க எழுதினாலே போதும், உங்க வாழ்க்கைய மாற்றக்கூடிய இந்த பொன்னான நிமிடங்களை தவற விடாதீங்கன்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. சரி, இப்ப இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். பண தேவை இருக்கிறவங்க, பண கஷ்டம் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, வீண் வரைய செலவுகள் குறையணும்னு நினைக்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க, இப்படி எல்லாருமே செய்யலாம். ஆனா இந்த பரிகாரத்தை செய்யும் போது எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம உங்க குறிக்கோள் பணவரவு அதிகரிக்கணுங்கிறதா மட்டும் இருக்கட்டும். பணவரவு அதிகரிக்கிறதுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பணவரவு அதிகரிச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கா மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதனால நேர்மறையான பிரார்த்தனைய வேண்டுகோளை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உடனடியா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4:44 இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த 4ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில இந்த நேரத்தை தவற விடாதீங்க. இப்போ சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாத்தீங்கன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்டான டைம் இப்ப நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இன்னைக்கு சாயங்காலம் 4:44 முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது இது உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நாலே 4 கிராம்பை எடுத்து உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நீங்க இப்ப சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய கிராம்பையே இந்த பரிகாரத்துக்கும் பயன்படுத்திக்கோங்க.
இப்போ இந்த 4 கிராம்பை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை தொடர்ந்து 4 நிமிஷத்துக்கு, அதாவது உங்க மொபைல் போன்ல கரெக்டா 4 நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை 4 நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். டிவைன் கவுண்ட் மேஜிக் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். டிவைன் கவுண்ட் மேஜிக் now. இந்த சுவிட்ச் வேர்டை 4 நிமிஷத்துக்கு நிறுத்தி நிதானமா பொறுமையா நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த 4 கிராம்பை கொண்டு போய் சர்க்கரை இருக்கக்கூடிய டப்பால வச்சிருங்க. உங்க வீட்டுல சமையலுக்கு இப்ப பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய சர்க்கரை கொட்டி வச்சிருக்கக்கூடிய டப்பால இந்த 4 கிராம்பை நீங்க மறைச்சு வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். உங்க ஃபேமிலியை தவிர மத்தவங்களுக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ நெய்பர்ஸ்க்கோ இந்த பரிகாரம் நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி சொல்லவே சொல்லாதீங்க. ஒரு சில பரிகாரம் ரகசியமான முறையில செஞ்சா மட்டும்தான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இப்படி ஒரு பரிகாரம் இருக்குங்கிறது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நெய்பர்ஸ்க்கும் நீங்க சொல்லலாம். இந்த வீடியோவையும் நீங்க ஷேர் பண்ணலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா நீங்க செய்யறீங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க. அதே மாதிரி நீங்க செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கிராம்பு மத்தவங்க கண்ணுல படாத மாதிரி பாத்துக்கோங்க. இந்த சர்க்கரை, அதாவது வெள்ளை சர்க்கரை பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமை நாள்ல எந்த அளவுக்கு இந்த வெள்ளை சர்க்கரையை வச்சு பரிகாரங்களை செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். சரி, இப்படி சர்க்கரை இருக்கக்கூடிய டப்பால 4 கிராம்பை மறைச்சு வச்சதுக்கு அப்புறமா இந்த கிராம்பை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இதை அப்படியே விட்டுருங்க. ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த 4 கிராம்பையும் எடுத்து நீங்க கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க கிராம்பையும் சர்க்கரையையும் வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.